கொலா போட்டு ஆடி அலங்கடிச்சு போடுமே.
மஞ்சள்.
அப்ப வந்து இதுல தானே.
எங்கே வருது?
ஆமா.
இங்கிட்டு போகலாமா?
ஆ, போகலாம் போகலாம்.
இந்த சாஞ்சிருக்குல அந்த கொப்புல அந்த கருவேப்பிலை இலை.
எந்த?
இந்த கருவேப்பிலை கொப்பு சாஞ்சிருக்கு பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம், அந்த தெரியுது உருவம்.
அந்த விதையாட்டம் அந்த
எப்படி இங்கே இருக்கிறத பார்த்தீங்க?
இந்த பக்க நீங்கள் நிற்கிற இடத்துல விளக்கு போடுவாங்க செவ்வாய் வெள்ளிக்கு.
ஓகே,
அதனால் பார்த்துருக்கோம்.
இங்கேருந்து தான் போயிருச்சா?
ஆ, இல்லை, இங்கே வரல.
ஆ
அங்கே அந்த கொப்பு சாஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. என்னன்னு பார்த்துருக்காங்க, மேலே இருந்திருக்கு.
ஆ.
அதை வாங்கி வச்சுக்கோ, வச்சுட்டு வா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத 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 பயப்படாத.
தெரியல.
வாடா
இங்கதான் இருக்குது.
வாடா, வா, உடம்பு தான் வலிக்கும், வா
கத்திரிக்காய்.
வா வா வா.
ஆமா, சாப்பிட்டு என்ன இருக்கு? எந்த சாப்பிடணும்னு தெரியல. மயங்குறாங்க.
பிளாஸ்டிக் சாக்கு கொடுங்க.
அது மயங்கும்.
சரி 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 சரி, பயப்படாத பயப்படாத. இருப்பா, பூரா படுத்து கிடக்கிறா.
ஐயோ ஐயோ
நீ போ, உள்ள போன்னு சொல்றேன் நீ.
ஸோ பாருங்கள், இந்த பாம்பு தான் கருவேப்பிலை மரத்தில் படுத்து கிடந்துச்சு.
சரி, நீ உள்ள போங்க.
ரொம்ப அழகாக படுத்திருந்தாங்க. ஸோ இது ஒரு விஷமில்லாத சாரை பாம்பு.
சரிப்பா.
ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அழகாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமனால விளக்கு போடுறதுக்காக இந்த பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. ஸோ கருவேப்பிலை மரம் வந்து வளைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. என்னடா இவ்வளோ தூரம் வளையுதுன்னு பார்த்தீங்கன்னா பாம்பை பார்த்துருக்காங்க. ஸோ பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரக்கிளைகளில் வந்து ரொம்ப அழகாக படுத்திருந்தாங்க.
ஏய்,
சரி வாடா போலாம்டா. இரு வரேன் இரு வரேன் போர் வரேன் போர் வரேன். ம் போ, உனக்கு வீடு செட் பண்ணி வச்சுருக்கேன் போ. அங்கே இருக்கு போ. போயா, உள்ளே போக போகிறேன் போ, டைம் ஆச்சு. ம் உள்ளே போ. ஏன்டா என்ன ஆச்சுடா? ஆ போ, திரும்பி திரும்பி வராத, நான் கயிறு மட்டும் எடுத்துகிட்டு வரேன். எப்படி பிரதர் அடிக்கடி பார்த்துருக்கீங்களா இல்லை இன்னைக்கு யதார்த்தமா?
அதான் இப்ப ரெண்டு நாளைக்கு முன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மேல ஓ- ஓலை மேல ஏறி போச்சுன்னு சொன்னாங்க.
ஆ இது மேலேயா?
அதான்
ஆ, அது மேல
ஆ
என்னன்னு தெரியல.
ஏறி போச்சுன்னு சொன்னாங்க. அது எதுன்னு தெரியல.
ஆ இல்லை, இது மேலே அதிகமாக ட்ராவல் ஆகிட்டாலே இந்த பாம்பு தான், சாரப்பாம்பு.
மேலதான் ஏறும்.
இல்ல, அது முந்தா நாள் முந்தா நாள் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி மேல ஏறிச்சுன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ம் இல்லை, இதுவாக இருக்கலாம்.
ஆனா இதுவா வே- எதுன்னு தெரியல.
ஏன்னா பெரிய பாம்புகளில் இந்த மாதிரி குடிசை மரம் ஏறுறதா இருந்தால் இவனாக தான் இருப்பான். ஸோ இந்த லைன்லேயே சுற்றிக்கிட்டே இருப்பான். இந்த இடம் புழக்கம் இல்லாமல் இருக்கா? இது மாட்டு தொழுவமா?
ஆமா.
அது மாட்டு தொழுவம்.
மாட்டு தொழுவம். ஆமாம், வெயிலுக்கு வந்து ஃபுல்லாக அந்த வாழை மரம் இதெல்லாம் வச்சுருக்கீங்களே, அங்கே ஃபுல்லாக ஈரப்பதமான இடத்துல வந்து கனகனமாக அந்த இடத்துல ஏதாவது செட் பண்ணி வச்சுருப்பான். சூப்பர் இடம்ல இப்போ செட் பண்ணியிருக்கேன். இவங்க பார்க்கலனா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி வாழை மரம் வழியாக போயிட்டு அவ்வளோதான். இவன் ஸ்டே பண்ணுற டைம். இவன் வந்து காக்கா மாதிரி தான். நைட்டு பார்க்குறது ரொம்ப ரேரு இவனை. இந்த அஞ்சு மணி ஆறு மணியோட காக்காவை நம்ம பார்க்க மாட்டோம் பாருங்க. க்ளோஸ். இந்த பாம்பு மட்டும் காலையில் தான் ஃபுல்லாக பார்க்க முடியும் இவனை. நைட்டு பார்க்குறது ரொம்ப அரிது.
ஆ ஆ.
நம்மளை மாதிரி காலையில் இருந்துட்டு நைட்டு தூங்கிடுவேன்.
இந்தா இதுக்குள்ள ஒண்ணு கிடக்கு பாருங்க, கல்லுக்குள்ள.
ஆமாம், இந்த இந்த மாதிரி இல்லை, இந்த மூடைகள்லாம் இதெல்லாம் யார் வச்சுருக்கீங்க?
கரையில கரையேன்னு கிடக்கு. எங்கேயாவது எடுக்கணும்.
அது மணல் மணல் மூட்டை.
இதெல்லாம் அதாவது செவரை ஒட்டி வைக்காமல் வச்சுருக்கீங்க, அது ஓகே தான். பட் மூடை நிறையா இருக்குது.
அந்த கல் இருக்குல்ல, அந்த செவர் அவங்க செவரு இருக்குல்ல, அங்கிட்டெல்லாம் அதெல்லாம் இருக்கும் எங்கள் வீட்டில்.
ஆமாம், ஆமாம் ஆமாம். இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்போ வேலை பார்க்க போனீங்கன்னா அதில் ஜாமான் எடுக்கிறப்ப கவனமாக எடுக்கணும்.
ம்.
அதை அதை மட்டும் எப்பயுமே நீங்கள் பார்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த அந்த கல்லுகளையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. அங்கே உடகலாக போட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள், அது வந்து ரொம்ப பாம்புகள் வந்து தங்குவாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ அது அங்கேருந்து அப்புறம் ஒரு நேரம் இங்கிட்டு வர வைப்பாங்க. ஸோ நம்மளே அப்போ வர வச்சுருவோம். சுத்த சுத்தமாக முடிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கோங்க. இப்போதைக்கு எதை எதை கழிக்க முடியுமோ கழித்து வச்சுருங்க.
இந்தா ரெடி பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி எப்போ வெளியாலும் பாம்பு இருக்கிற மாதிரியே எடுக்கணும்.
ஆ.
ஒன்று குக்.
புளித்தண்ணி.